ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள Pillaiyarnatham கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பெண் ஆஷா அவருக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தின் ஒரு பகுதியை தனது வீட்டிற்கு அருகில் உள்ள லீலாவதி என்ற பெண்ணுக்கு குத்தகைக்கு விட்டுள்ளார். குத்தகை காலம் முடிந்த பிறகும் விவசாய காப்பீடு செய்த ஆவணங்களை வைத்து லீலாவதி ஆஷாவின் நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்றுள்ளார். மேலும் வெளிநாட்டில் வேலை செய்து வந்த ஆஷாவின் தம்பி நிலத்தை பராமரிக்க வந்தபோது லீலாவதி மற்றும் அவரது உறவினர்கள் அவரை தடுத்து ஆஷாவை தாக்கி நிலத்தை அவர்கள் பெயருக்கு எழுதி தரச் சொல்லி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் அச்சம் கொண்ட ஆஷா புதூர் காவல் நிலையத்தில் அவரது உயிருக்கும் நிலத்திற்கும் பாதுகாப்பு கேட்டு புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் காவல்துறை லீலாவதி மற்றும் அவரது உறவினர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது.